ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ளரி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்து அதிகமாக வெள்ளரி விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் லாபம் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிற போறீங்க. முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் தெரிவிச்சுட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து வெள்ளரி விவசாயம் பண்ண போகிறீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறணும். அது என்னன்றதை முழுசாக பாருங்கள். மொதல் வந்து மார்க்கெட்டிங், அது எங்கே போய் விற்கணும், எங்கே போய் வந்து சேல்ஸ் பண்ணணும், யார்கிட்ட போய் கேட்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. அதை பற்றி நான் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு எங்கே போய் கேட்கணும்னா காய்கறி மார்க்கெட்டில் போய் கேளுங்க. அவங்க என்ன ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க, எந்த மாதிரி காய் சைஸில் அவங்களுக்கு வேணும் அப்படின்றது மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து பழக்கடையில் போய் கேளுங்க. நீங்கள் வந்து வெள்ளரிக்காய் விற்கிறீங்களா, அது எந்த ரேட்டுக்கு வாங்கிட்டு வரீங்க, எந்த சைஸில் வாங்கிட்டு வரீங்கன்னு அப்படி தெரிஞ்சுக்கிறணும். மூணாவது வந்து ரோட் சைட்லாம் விற்பனை பண்ணுவாங்க. ஒரு சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் விற்பனை பண்ணுவாங்க, அவங்ககிட்ட போய் கேட்கணும். நீங்கள் எந்த சைஸில் வந்து காய்கறி வாங்குறீங்க, எங்கேருந்து வாங்குறீங்க, என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். வெள்ளரிக்காய் வந்து வியாபாரத்தை கேட்கும் போகும்போது அவங்க வந்து ரேட்டு வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா கம்மி பண்ணி தான் சொல்லுவாங்க. நம்ம தான் வந்து விலையை வந்து இந்த ரேட்டுக்கு எங்களுக்கு கொடுங்க வைங்கன்னு சொல்லிட்டு நம்ம தான் கேட்டு நம்ம ரேட்டை பேசிக்கிறணும். அப்படித்தான் நம்ம வந்து ஒரு கட்டுப்படியான ரேட்டில் வந்து கொடுக்க முடியும். அது என்ன ரேட்டில் கொடுக்கணும் அப்படின்றத ஃபுல் வீடியோ பாருங்கள், கடைசியில் சொல்கிறேன். இப்போ வந்து நான் பிடுங்கிருக்க காய் வந்து ஒரு ரேட்டு வந்து கொடுப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த பஸ்ஸில் விற்கிறவங்க, பஸ் ஸ்டாண்டில் விற்கிறவங்க, டோல்கேட்டில் விற்கிறவங்களுக்குலாம் இந்த காய் தான் வந்து சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு போவாங்க. இந்த காயோட ரேட்டு வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா கூட தான் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு சைஸில் ஒரு காய் இருக்கும், அதையும் பார்த்துக்குங்க. இப்போ நான் வந்து பறிச்சிட்டு இருக்க காய் வந்து இதுவும் வந்து விற்பனை செய்கிற காய் தான். ரோட் சைடில், டோல்கேட் சைடெலாம் விற்பாங்க. அதெல்லாம் வந்து தோலை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அது வந்து பூ டிசைன்லாம் போட்டு அதுவும் வந்து ரேட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த சின்ன காய் வந்து ஒரு ரேட் இருக்கும், பெரிய காய் வந்து ஒரு ரேட் இருக்கும். அதனால் நம்ம வந்து காய்கறி மார்க்கெட்லேயும் சரி பழக்கடைகளையும் சரி ரேட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அவங்க சைஸை பொறுத்து டிஃப்ரெண்ட் மாறும். அதனால் நீங்கள் வந்து ரேட்டை கேட்டுக்கணும். நாங்கள் ரேட்டு வந்து கடைசியாக சொல்கிறேன், ஃபுல் வீடியோவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இடம் வந்து கரிசல் பூமி தான். கரிசல் பூமி தான் வந்து வெள்ளரிக்காய் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து மழையை நம்பியே வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். மழை இல்லைன்னா வெள்ளரிக்காய் விவசாயம் பண்ண முடியாது. பாருங்கள், நம்ம வந்து கரிசல் பூமி தான். ஆனால் உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குது, மண் என்ன மண் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. நாங்கள் வந்து மழையை நம்பி தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அதான் எங்களுக்கும் பிடிச்சிருக்கு, எங்களுக்கும் நல்லா வருமானம் வருது. தண்ணி இருக்கிறவங்க நல்லா மோட்டர் தோட்டத்தை வச்சு நல்லா பண்ணலாம். சுற்றி பாருங்கள், பூராமே வந்து கரிசல் காடு தான். எந்த ஒரு மோட்டருமே கிடையாது. மோட்ரு தோட்டம் வச்சு நம்ம தண்ணி பாய்ச்சி விவசாயம் பண்ணுறது கிடையாது. பூராமே வந்து கரிசல் காடு தான். நம்ம வெள்ளரிக்காய் பக்கத்தில் மக்காச்சோளம் போட்டிருக்கோம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, மக்காச்சோளத்தோட வெள்ளரி வந்து நல்லா வறட்சியை தாங்கும். இருந்தாலும் ஏன் மக்காச்சோளம் போட்டிருக்கோம்னா, வெள்ளரி போட்ட இடத்துல திரும்ப திரும்ப போட்டுகிட்டே இருந்தோம்னா நல்லா வந்து ஈல்டு கிடைக்காது. அதனால் மக்காச்சோளம் வந்து மாற்று பயிராக நாங்கள் போட்டுட்ருக்கோம். மக்காச்சோளம் போட்ட இடத்துல அடுத்த டைம் வந்து வெள்ளரி போடுவோம். வெள்ளரி போட்ட இடத்துல அடுத்த டைம் வந்து மக்காச்சோளம் போடுவோம். அப்படி மாற்றி மாற்றி போட்டோம்னா நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும்.
அதனால தான் நாங்கள் வந்து மக்காச்சோளமும் ஒரு மாற்று பயிராக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெள்ளரி விவசாயம் பண்ணுறீங்கன்னா 30 நாள் வந்து வெள்ளரிக்காய் அறுவடை பண்ணி ஆகணும். அப்படின்னா தான் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படிலாம் பறிக்கவே கூடாது. டெய்லி வந்து பறிச்சாகணும். வெள்ளரி விதை போட்டதுலேருந்து ஒரு 50 நாள் 55 நாள் கழிச்சு வந்து வெள்ளரி வர ஆரம்பிச்சிடும். அது எப்படி போடணும்னா, ஒரு குழியில் ஒரு 6 விதை போடுங்க. அப்புறம் 1.5 மீட்டர் தள்ளி ஒரு 6 மீட்டர் போடுங்க. அப்புறம் சைடில் 1.5 மீட்டர் தள்ளி ஒரு 6 விதை போடுங்க. இப்படி வந்து 6 6 விதையாக போட்டுகிட்டே வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். தேவைப்பட்ட ஒரு சில விதை என்ன ஆகும்னா, மழை பெஞ்சு அழுகி போயிடும், ஒன்று முளைக்காமல் போயிடும். அதனால தான் ஒரு 6 விதை போட சொல்கிறது. ஒரு குழியில் ஒரு 4 விதை இல்லை 3 விதை இருந்தாலும் போதும், நல்லா ஒரு ஈல்டு கிடைக்கும். நீங்கள் வந்து 30 நாள் வந்து பறிச்சாகணும். ஃபஸ்ட்டு ஈல்டு வந்து ஃபஸ்ட்டு பறிச்சிருங்க. அப்புறம் ஒரு நாள் விட்டு மூணாவது நாள் பறிங்க. அப்புறம் நாலாவது நாள் விட்டு அஞ்சாவது நாள் பறிங்க. அப்புறம் அஞ்சாவது நாள்லேருந்து 6 7 8ன்னு சொல்லிட்டு இப்படியே வந்து ஒரு 30 நாள் பறிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு வந்து நல்லா காய் வந்து வரும். இப்படி 1.5 மீட்ரு 1.5 மீட்ரு தள்ளி தள்ளி போடுறோம்ல, அதோட கொடி வந்து ரெண்டும் சேர்ந்து அடைச்சிக்கிறோம். இடையில நடந்து போகிறதுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு இடைவெளி இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம குழி எந்த இடத்துல இருக்குது, கொடி எவ்வளோ தூரம் ஓடி இருக்கு பாருங்கள். இந்த சைடு அதே மாதிரி குழி எந்த இடத்துல இருக்குது, கொடி ஓடுற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் அப்படி போடுங்க. குழியிலேருந்து நல்லா படர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மழை பெஞ்சுச்சுன்னா அந்த இடத்துல ஒரு வேர் போட்டு அந்த சத்தை எடுத்து வெள்ளரிக்காய் வந்து விழுகும். அதே மாதிரி இந்த சைடு வந்து குழியிலேருந்து தள்ளி கொடி எது வரைக்கும் ஓடுதோ அது வரைக்கும் மழை பெஞ்சிச்சுன்னா வேர் விட்டு அந்த இடத்துல வந்து சத்து எடுத்து வெள்ளரிக்காய் விடும். ஆனால் வந்து நிறையா பேர் பந்தலில் போடுறாங்க. அது எப்படி இருக்குன்னு என்னன்னு தெரியல. பந்தலில் போட்டு வெள்ளரிக்காய் விவசாயம் பண்ணுறவங்க எங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போடுங்க. நாங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குறோம். பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். நாங்கள் வந்து எதுவுமே பந்தல் போட மாட்டோம். தண்ணி வசதியும் வச்சு நாங்கள் வெள்ளரிக்காய் பண்ண மாட்டோம். ஏன்னா அது வறட்சியில் அதை அவ்வளோவா தாங்கும். அதனால தான் நாங்கள் மழை நம்பியே வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். தண்ணி பாய்ச்சினோம்னா எங்களுக்கு வந்து வேலை அதிகம். மணலுக்குள்ளே நடந்து போய் அதை எடுத்து அதை வாஷ் பண்ணி கொடுக்குறதுனால வேலை அதிகன்றதுனால அவ்வளோ நாங்கள் பண்ண மாட்டோம். உங்களுக்கு மோட்ரு வசதி இருந்துச்சு, தண்ணி வசதி நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நல்லா போடுங்க. வாஷ் பண்ணி எடுத்து சேல்ஸ் பண்ணாலும் கரிசக்காட்டில் போடுறதோட மோட்டர் தோட்டத்தில் நல்லா கொஞ்சம் லாபம் வரும். வேலையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முன்னாடியே சொல்லியிருந்தேன் என்ன ரேட்டுக்கு விற்றோம்னா உங்களுக்கு நல்லா லாபம் இருக்கும் அப்படின்ட்டு. அந்த பிஞ்சு காயை வந்து பஸ் ஸ்டாண்டில் ரோடு சைடில் டோல்கேட்டில் விற்கிற காய் வந்து ஒரு 35 ரூபாய்க்கு மேலே விற்றா உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். இன்னொரு காய் இங்கே பெரிய காயாக பார்த்தீங்கன்னா அந்த காய் வந்து ஒரு 30 ரூபாய்க்கு மேலே விற்றீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். இதை தவிர்த்து இன்னும் 2 இடத்துல வந்து நீங்கள் கொடுக்கலாம். என்னென்ன இடம்னு கேட்டிங்கன்னா, ஹோட்டலு, பாரில் வந்து நிறையா வந்து இது வாங்குவாங்க. வாங்கி அவங்க கூட்டு பொரியல்லாம் செஞ்சு விற்பாங்க. அதனால் நீங்கள் ஒரு 10 ஹோட்டலு ஒரு 5 பார் அந்த மாதிரி பிடிச்சிட்டிங்கன்னா ரெகுலராக நீங்கள் வந்து காய் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும்.
ஹோட்டல் பாரில் கொடுக்குற காய் வந்து கொஞ்சம் பெரிய காயாக கேட்பாங்க. ரேட்டும் வந்து ஒரு 25 ரூபா, 20 ரூபா அந்த ரேட்டில் தான் கேட்பாங்க. அந்த ரேட்டில் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கொடுங்க, நல்லா ஒரு லாபம் இருக்கும். காய்கறி மார்க்கெட்டில் பழக்கடையிலலாம் கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி தான் கேட்பாங்க. நீங்கள் கொஞ்சம் கூட்டி சொல்லுங்கள், கண்டிப்பாக எடுத்துக்கிடுவாங்க. உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு பார்த்துக்குங்க. ஒன் டைம் போட்ட வெள்ளரிக்காயிலேருந்து வெள்ளரி விதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுவுமே எங்கள் ஏரியாவில் வந்து 1600 ரூவா போயிட்டுருக்கு ஒரு கிலோ விதை. நீங்கள் எடுத்து வச்சு அடுத்தடுத்து வந்து நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு ஈல்டு கிடைக்கும், நல்லாவும் வரும். அது வந்து ஃபஸ்ட்டு போட்டது ஒரு 20 நாளைக்கு முன்னாடி போட்டது. அது வந்து நல்லா இப்போ வெள்ளரிக்காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ரெண்டாவது போட்டது. எவ்வளோ அகலம் தள்ளி தள்ளி போட்டிருக்குன்னு பாருங்கள். 1.5 மீட்டருக்கு மேலே தான், 2 மீட்டர் தள்ளி தள்ளி தான் போட்டிருக்கோம். அப்படி போட்டால் தான் உங்களுக்கு அந்த கொடியெல்லாம் ஓடுறது நல்லாயிருக்கும். நல்லா வேகமாக வந்து அடைச்சி உங்களுக்கு காயும் நல்லாயிருக்கும், நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எங்கள் ஏரியா வந்து கரிசல் மண் தான். உங்கள் ஏரியா வந்து செம்மண்னா எந்த சைஸில் போடணும்? செம்மண் வந்து தண்ணி நிற்காது, அதனால் கொஞ்சம் பக்கமாக போட்டுக்குங்க, பார்த்துக்குங்க. அப்படி போட்டிங்கன்னா நல்லா ஒரு லாபம் கிடைக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு போட்டது, 20 நாளைக்கு முன்னாடி போட்டது. இதில் வந்து காய் வர ஆரம்பிச்சிச்சு. அடுத்து இன்னொரு காடு வந்து இது இப்போ போட்டிருக்கோம். இது வந்து ஈல்டு கம்மியாகிற டயத்தில் அது வர ஆரம்பிச்சிடும். இவ்வளோ தான் வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. மேலும் எதுவும் டவுட் இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் வந்து நீங்கள் விவசாயம் பண்ணலனாலும் விவசாயம் பண்ண போகிறவங்களுக்கு அது யூஸாக இருக்கும். அவங்களுக்கு தெரியாத கேள்வி நீங்கள் கேட்டிருக்கலாம், உங்களுக்கு தெரியாத கேள்வி அவங்க கேட்டிருக்கலாம். அதனால் வந்து கமெண்ட்டில் கண்டிப்பாக வந்து உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. அப்படி தான் எங்களுக்கு தெரியாத நீங்கள் கேட்கும்போது அதுவும் எங்களுக்கு புரியும். Thank you friends. கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you friends.